நிமிடத்துல ஞானம் அடையலாம்னு சொல்லியிருக்கீங்க, அது சாத்தியமா? அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
சரி, நாம் எப்பவுமே பொதுவாக ஞானத்தையும் சரணாகதியையும் நம்ம இணைச்சி சொல்லுவோம். சரணாகதியை வந்து நீங்கள் முழுக்க விடுறதுக்கு பேர் தான் சரணாகதி. கொஞ்சம் கொஞ்சமாக பகுதி பகுதியாக விடுறதுங்கிறது அது சரணாகதிக்கு சேராது. அது இப்போ அதே மாதிரி நீங்கள் வந்து இதில் நீங்கள் எது கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் விடுறது, கொஞ்சம் கொஞ்சமாக அடையிறதுங்கிற மாதிரிலாம் ஞானம் கிடையாது. இது வந்து ஒன்று சொன்னால் பொதுவாக நமக்கு சாதாரணமாக ஒரு உலக வழக்கில் அல்லது நம்ம தெரிஞ்சுக்கிட்ட வழக்கில் என்னன்னு சொல்லி சொன்னால் எதையோ செய்து எதையோ அடையிறதுங்கிற மாதிரி ஒரு அணுகுமுறை தான் இருக்குது. அப்போ எதையோ செய்து எதையோ அடையிறதுங்கிற ஒரு வரிசையில் ஞானத்தை சேர்க்க முடியாது. நீங்கள் இதெல்லாம் செஞ்சு ஞானத்தை அடையலாம்னு சொல்கிற வரிசையில் ஞானத்தை சேர்க்க முடியாது. அப்போ இங்கே வந்து என்னன்னு சொல்லி அப்படி நீங்கள் இதையோ எதையோ செய்து ஞானத்தை அடையணும்னு சொன்னால் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் போய் ஆகணும். டைம் எடுக்கும், பல இதெல்லாம் ஆகும். இங்கே என்னன்னு சொல்லி சொன்னால் ஒன்றும் பண்ண தேவையில்லைங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா போதும். இப்போ அதனால தான் இந்த இதில் கூட சாஸ்திரங்களில் என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால், அதாவது தியானம் சாதனைகள், யோக சாதனைகள் என்னெல்லாமோ இருக்குது. அத்தனை சாதனைகள் பண்ணினாலும் நீங்கள் நிறைய படிகளில் பிரயாணம் பண்ணாலும் கடைசி படி வந்து விசாரத்தால் அன்றி கடைசி படி திறக்காது, கடைசி கதவு திறக்காது. நீங்கள் கடைசி படி அடையணும்னு சொன்னால் விசாரத்தால் மட்டும்தான் கடைசி படிக்கு போக முடியும். கடைசி கதவு வந்து விசாரத்தால் தான் திறக்கும் சொல்லி, அப்போ நீங்கள் வந்து அது வரைக்கும் பண்ணுறதெல்லாம் வந்து சும்மா அது வரைக்கும் போகலாம், கடைசி படி வரைக்கும் போகலாம், கடைசி கதவு வரைக்கும் போகலாம், அது வரைக்கும் நீங்கள் எல்லா சாதனைகளும் பல இது பண்ணலாம். கடைசியில் வந்து என்னன்னு சொல்லி சொன்னால் விசாரத்தால் தான் கடைசி கதவு திறக்கும். இப்போ இதில் என்ன பார்க்கணும்னு சொல்லி சொன்னால், இப்போ உதாரணமாக இப்போ நீங்கள் சென்னையிலேருந்து வந்திருக்கீங்க. நீங்கள் இங்கே வந்து சேர்றதுக்கு நிறைய பிளான் பண்ணி இப்போ இன்னைக்கு போகலாம் அன்னைக்கு போகலான்னு சொல்லி இது பண்ணி பிளான் பண்ணி எப்படி ஒரு வெஹிக்கிள் எடுத்துகிட்டு வரணும் அல்லது எப்படி வரணுங்கிறதெல்லாம் பிளான் பண்ணி நீங்கள் அங்கே வந்து சேர்றீங்க. இது கொஞ்சம் டைம் எடுக்கும், ஒரு வினாடி நேரத்துலலாம் பண்ண முடியாது. இப்போ நீங்கள் வந்து இங்கே வந்து உட்கார்ந்ததுக்கு பிறகு பழையபடி நான் வந்து பவனுக்கு போகணும்னுட்டு சொல்லி நீங்கள் ஒரு முயற்சி எடுத்தீங்கன்னா, ஒரு ஒரு திட்டம் வகுத்தீங்கன்னா என்ன ஆகும்? நீங்கள் வந்து சேர்ந்துட்டீங்க, சேர்ந்ததுக்கு பிறகு நான் பவனுக்கு போகணும்னு சொல்லி சொன்னால் நீங்கள் இருக்கிறதே பவன் தான். இப்போ அதே மாதிரி என்னன்னு சொல்லி சொன்னால் இங்கே வந்து கடைசியில் என்ன சொன்னால் ஞானங்கிறதே என்னன்னு சொன்னால் லிபரேஷன் அடைகிறதுக்கு தான் ஞானம். இப்போ சொல்கிறதுக்கு சரியாக வராது. சரி சரி. அதாவது இப்போ நீங்கள் வந்து அமெரிக்காவில் இருக்கிறீங்க, நீங்கள் இந்தியாவுக்கு வரணும்.
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லி சொன்னால், இந்தியாவுக்கு வர்றதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி நீங்கள் பிளான் பண்ணணும். ஃப்ளைட்டில் வர்றதா, எந்த ஃப்ளைட்டை பிடிக்கிறது, எல்லா இதுகளையும் நீங்கள் இது பண்ணி பிரயாணம் பண்ணி வரணும். அதுவும் ஒரே நாளில் வர முடியாது, அது கூட டைம் எடுத்து தான் வரணும். இப்போ அவ்வளோ வேலைகள் இருக்குது, அவ்வளோத்தெல்லாம் பண்ணி தான் நீங்கள் அங்கே வந்து இந்தியாவுக்கு வந்து சேரணும். இப்போ இது கரெக்டு. இப்போ அதே நேரத்தில் நீங்கள் இந்தியாவிலே உட்காந்துக்கிட்டு நான் இந்தியாவுக்கு போகணும்னு சொல்லி நீங்கள் முயற்சி பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. எந்த ஃப்ளைட்டை பிடிச்சி இந்தியாவுக்கு போகலாம், எப்படி எதில் எல்லாம் ட்ரெயினை பிடிச்சி போகலாமா, ஃப்ளைட்டை பிடிச்சி போகலாமா, எந்த ஃப்ளைட்டை பிடிக்கிறது நீட்டு சொல்லி நீங்கள் பிளான் பண்ணுறது எந்த பிளானுமே தேவையில்லை. ஏன்னா நீங்கள் இருக்கிறதே இந்தியாவில் தான். இந்தியாவிலே இருந்துக்கிட்டு இந்தியாவுக்கு போகிறதுக்கு எந்த பிளானும் தேவையில்லை. அப்போ இதில் என்னன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் இருக்கிற இடமே அதுதானே கண்டுபிடிச்சிட்டா போதும். இப்போ இதை கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து நீங்கள் ஒரு வினாடி போதும், அவ்வளோதான். ஒரு வினாடியில் நீங்கள் இருக்க ஒன்றும் செய்ய வேண்டியதில்லைன்னு கண்டு எதையாவது செய்யணும்னு சொன்னால் நிறைய டைம் எடுக்கும், இதை ஒன்றும் பண்ண வேண்டியிருக்கு. ஒன்றும் செய்ய வேண்டாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டதுக்கு ஒரு வினாடி போதும். ஆனால் என்ன, நமக்கு வந்து அந்த அதை அந்த அளவுக்கு ஒரு தீவிரமான ஒரு அணுகுமுறை இருந்துன்னா மட்டும்தான். அதுக்காக நம்ம வந்து ஒன்றுமே இல்லை கண்ணை மூடிட்டு எதையோ பண்ணிட்டு இருக்கிறத விட கொஞ்சம் கண்ணை திறந்து பார்த்து இது பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கலாம். பட் இருந்தாலும் கூட விஷயம் வந்து வினாடி நேரம் கூட தேவையில்லாத ஒரு எண்ணம் தான். ஏன்னா நீங்கள் இருக்கிற இடமே அதுதான், இருக்கிற இடமே அதுதாங்கிறதுனால இந்த மாதிரி. ஆனால் அவங்க வந்து சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டது கொஞ்சம் நாசுக்காக நம்மளை வந்து காயப்படுத்தக்கூடாது. ஏன்னா நிறைய பயிற்சி முயற்சிகள்லாம் பண்ணுறாங்க. அத்தனை பயிற்சிகளும் தவறுன்னு சொன்னான்னா எல்லாரும் மனம் புண்பட்டுருவாங்கிறதுக்காக சரி நீங்கள் பயிற்சிகள்லாம் பண்ணுங்க, அதெல்லாம் உங்களை கூட்டிகிட்டு தான் போகும், ஆனால் கடைசி படி வரைக்கும் கூட்டு போகும். ஆனால் கடைசி கதவை திறக்கிறதுக்கு அந்த தியானத்தாலெல்லாம் முடியாது. உங்கள் எந்த சாதனை பண்ணாலும் கடைசி கதவை திறக்காது. உண்மையில கதவே கிடையாது, படியே கிடையாது. நீங்கள் இருக்கிற இடமே அதுதான். இதுக்கு எந்த கதவும் தேவையில்லை, எந்த படிக்கட்டும் தேவையில்லை. இப்படி டைரெக்டாக சொன்னான்னா யாருக்குமே அது எடுக்காது. அப்போ என்னன்னு சொன்னால் அவங்க வந்து அவங்க பாட்டுக்கு ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. பண்ணுறதெல்லாம் சரதானிட்டு சொல்கிற மாதிரி ஒரு ஒரு தட்டி கொடுக்குற மாதிரி சொல்லி சரி எல்லாம் கூட்டு போகும், இருந்தாலும் கடைசி கதவை திறக்கிறதுக்கு விசாரத்தால் தான் முடியும் சொல்லி முடிஞ்சு. இப்போ இவங்களுமே என்னன்னு சொன்னால் சரி விசாரத்தால் முடியும்னு சொன்னால் அந்த விசாரத்தை எப்படி பண்ணுறது, நான் ஆத்மாவா அனாத்மாவா, இதை அப்புறப்படுத்துறா அதை அப்புறப்படுத்துறான்னு சொல்லி விசாரத்தை எப்படி பண்ணுறதுக்குன்னு சொல்லி அதுவுமே பெரிய சாதனையாக மாற்றிடுறாங்க. அந்த மாதிரிலாம் வேண்டியதில்லை. நம்ம இருக்கிறது அதுதான். உண்மையிலே எதுவுமே அடைய வேண்டியதில்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டது தான். அடையிறதுக்கு எதுவுமே வேண்டியதில்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் இந்த மைண்ட் வந்து நேச்சுரலாக இயங்குது, அது இயற்கையாக இயங்குறது லிபரேஷன். அவ்வளோதான். அதை புரிஞ்சுக்கிடுறதுக்கு ஒரு வினாடி நேரம் கூட தேவையில்லை. இருக்கிறது தானே அது, எது இருக்கோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிடுறோம். நாம் அதை தெரியாமல் நம்ம வந்து வேற ஏதோ ஒரு தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னால் அந்த தப்பாக புரிஞ்சுக்கிட்டதுலேருந்து விடுபடுறதுக்கு தான் நமக்கு அதான் விசாரித்து தெரிஞ்சிக்க வேண்டியது.